தாரை பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரை வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு வரதை கண்கூடாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்கான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது கிருஷ்ணருடைய வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபாக ஒரு கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாகும். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனர்ஜைஸாக இருக்கிறதுக்கு பூஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். கண் திருஷ்டியிலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, ஆரோக்கியத்தில் வந்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்கான இருக்க இந்த தெய்வங்கள் வழிபாடு நன்மை பயக்கும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரைகள், ராகவேந்திரர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடை இல்லாமல் வரத்துக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். சேமதாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர் வழிபாடும் முருகர் வழிபாடும். அதாவது பூர்வ ஜென்ம கர்மம் காரணமாக நமக்கு சில விஷயங்கள் கரெக்டாக நடக்கலை, தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தடைகள்லாம் தீர்க்கிறதுக்கு தான் இந்த ராமர் வழிபாடும் முருகர் வழிபாடும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தடைகள்லாம் வராமல் நிறைய நல்ல விஷயங்கள் வரத்துக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். சாதகதாரை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்குற தாரைகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் வருது, ஷிரடி பாபா, வராகர் இல்லைன்னா வராகி, ரங்கநாதர் வழிபாடு, இந்த மாதிரி கடவுள்கள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது, மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கிட்டு உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த படங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு ரெண்டு விளக்கேற்றி வழிபாடாக பண்ணுங்கள். இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை மாற்றி கொடுக்கும். அடுத்து மித்ரதாரை மற்றும் பரமமித்ரதாரை அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவலிங்க வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு, இந்த வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுனாக இருக்கிற சமயத்தில் மித்ரனாக இருந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். மனுஷங்க ரூபத்தில் தெய்வங்கள் வந்து நமக்கு உதவி செஞ்சதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செய்யறது மித்ரதாரைகள் செஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த தாரைகள் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நிறைய நல்ல பலன்கள், நம்ம டவுன் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரோகிணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.